Honda Activa one twenty five disc model ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை மாதம் புது வண்டி ரேட்டு, வண்டியில் என்னென்ன ஃபீச்சர் இருக்குன்னு பார்த்துடலாங்க. வண்டியில் என்னென்ன ஃபீச்சர் இருக்குன்னா, வண்டி இன்ஜின் சிசி நூற்றி இருபத்தி மூணு தொண்ணூற்றி ரெண்டு சிசி. வண்டி இன்ஜின் டைப் வந்து air cooler single cylinder engine டைப்புங்க. Producing வந்து எட்டு புள்ளி நாலு பிஎஸ்ஸு, பத்து புள்ளி அஞ்சு என்எம் டார்க்குங்க. டிரான்ஸ்மிஷன் வந்து சிவிடி டைப்பு. பிரேக்கு வந்து ஃப்ரண்ட்டு டிஸ்க்கு, ரியர் பிரேக்கு வந்து ட்ரம் பிரேக்குங்க. சஸ்பென்ஷன் வந்து டெலிஸ்காபிக் ஃபோர்க்கு, ரியர் வந்து ப்ரீலோட் அட்ஜஸ்டபிள் மோனோ ஷாக் அப்சருங்க. டிஸ்பிளே வந்து four point two inch T F T ஸ்க்ரீனுங்க. Bluetooth connectivity இருக்குது. Navigation, call, S M S message, side stand cut off இருக்குது. யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட் இருக்குது. ஐடில் ஸ்டார்ட் ஸ்டாப் சிஸ்டம் இருக்குது. மைலேஜ் வந்து நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் வருங்க. ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி அஞ்சு புள்ளி மூணு லிட்டர் வரைக்கும் பிடிக்குங்க. நீங்கள் Honda Activa one twenty five ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை மாதம் புது வண்டி ரேட்டு வண்டி ரேட்டு ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபா வருதுங்க. நீங்கள் ஃபைனான்ஸ் போகிற மாதிரி இருந்தால் டவுன் பேமெண்ட்டு பதினஞ்சாயிரரூவா கொடுத்தீங்கன்னா வண்டி ஃபைனான்ஸ் போட்டுருவாங்க. ஆப்ஷன் வந்து நாலு ஆப்ஷன் இருக்குது. ஃபைனான்ஸ் வந்து முப்பத்தி ஆறு மாதம், முப்பது மாதம், பதினெட்டு மாதம், இருபத்தி நாலு மாதம். நீங்கள் இருபத்தி நாலு மாதம் ஃபைனான்ஸ் போகிற மாதிரி இருந்தால் மாதமான அஞ்சாயிரத்தி அறநூறுபா கட்டுற மாதிரி வரும். இதே நீங்கள் பதினெட்டு மாதம் ஃபைனான்ஸ் போகிற மாதிரி இருந்தால் மாதமான ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஆறு ரூபா வரும். நீங்கள் முப்பது மாதம் ஃபைனான்ஸ் போடுற மாதிரி இருந்தால் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு ரூபா வரும். நீங்கள் முப்பத்தி ஆறு மாதம் ஃபைனான்ஸ் போகிற மாதிரி இருந்தால் நாலாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ரூபா வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.